Hello friends, இந்த சம்மருக்கு நிறையா சாலட்ஸ் நிறையா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் ஒரு டைப் ஆஃப் சாலடு சொரக்காய், வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி, கூடவே கேப்சிகம் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். கிரேட்டரில் ஒவ்வொரு காயையாக நல்லா துருவி எடுத்து வச்சுட்டு இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸில் ஒரு போர்ஷன் ஆஃப் the ஃபுட்டாக வச்சுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பெப்பர் அண்டு சால்ட்டு லஞ்ச் பாக்ஸில் போடும்போது ஃபஸ்ட்டே வந்து பெப்பர் சால்ட்டு போட தேவையில்லை, ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எப்போ நம்ம சாப்பிட போகிறோமோ அந்த சமயத்தில் ஸ்ப்ரிங்க்லர் வச்சு ஷேக்கர் வச்சு பெப்பர் சால்ட்டு போட்டுக்கலாம். எல்லாம் தெரிஞ்ச டிப்ஸு தான். மொத்தமாக நம்ம சால்ட்டு பெப்பர் போட்டு வச்சா தண்ணி விட்டுரும், லேட்டாக சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான Salad செஞ்சு வச்சுட்டு டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க லஞ்சுக்கு. இந்த மாதிரி நம்ம Salad சேர்க்கும் பொழுது நம்ம சாப்பிட்ற ரைஸ் இன்டேக் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இந்த வகையில் வந்து நம்ம ஹெல்த்தியாகவும் ஃபில்லிங்காகவும் ஃபீல் பண்ணுவோம். இன்னும் வர வீடியோஸில் என்னென்ன டைப் ஆஃப் காய்கறிகளை வச்சு எப்படி எப்படி Salad பண்ணலாங்கிறத காம்பினேஷன்ஸை பார்க்கலாம். அந்த சீரீஸை ஃபாலோ பண்ணுங்கள். Healthy living, happy life. Thanks for வாட்சிங்.